நியூயார்க்கின் புரூக்ளின் நகரத்தில் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் பட்டப்படிப்பை கூட முடிக்காமல் டால்டன் என்ற தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியை தொடங்கினார். ஜே எப்ஸ்டீன் அன்கோ என்ற நிறுவனத்தை தொடங்கி குறுகிய காலத்திலேயே நியூயார்க்கில் மிகப்பெரிய தனியார் வீடு, புளோரிடாவில் மாளிகை, நியூ மெக்சிகோவில் பண்ணை, லிட்டில் செயின்ட் ஜேம்ஸ் என்ற தனித்தீவு என ஆடம்பரமாக வாழும் அளவுக்கு உயர்ந்து அரசியல் தலைவர்கள், திரைப்பிரபலங்கள், கலைஞர்கள், தொழிலதிபர்கள் என அவரது நட்பு விரிந்திருந்தது. இந்த சூழலில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பாம் பீச் இல்லத்தில் பதினான்கு வயது மகளுக்கு எப்ஸ்டீன் பாலியல் தொல்லை கொடுத்ததாக சிறுமியின் தாய் புளோரிடா காவல்துறையில் புகார் அளித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். சோதனையில் வீடு முழுவதும் சிறுமிகளின் புகைப்படங்கள் கண்டெடுக்கப்பட்டதில் ஒட்டுமொத்த அமெரிக்காவும் ஆடிப்போனது. பாலியல் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட எப்ஸ்டீன் அடுத்த ஆண்டே கைது செய்யப்பட்டு பதிமூன்று மாதங்கள் சிறையில் இருந்தார். சிறுவர் சிறுமிகளை கடத்தி அரசியல் தலைவர்கள் பெரும் புள்ளிகளுக்கு அவர்களை விருந்தாக்கி வருவதாக அவர் மீது தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்து புயலை கிளப்பின. இது தொடர்பான புகாரில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மீண்டும் எப்ஸ்டீன் கைது செய்யப்பட்டு அதே ஆண்டு சிறையிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. சாதாரண பள்ளி ஆசிரியராக தொடங்கி உலகின் சக்தி வாய்ந்த நபர்களுடன் நெருக்கமாக இருந்து பாலியல் குற்றவாளியாக சிறையில் முடிந்த இவரின் வாழ்க்கையோடு தொடர்பில் இருந்தவர்களின் பெயர்கள்தான் எப்ஸ்டீன் கோப்புகள் என்ற பெயரில் வெளியாகி இருக்கின்றன. இந்த ஆவணங்களில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், பிரதமர் மோடி, ஒன்றிய அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி, அனில் அம்பானி, பிரிட்டன் முன்னாள் இளவரசர் Andrews, Elon Musk, Bill Gates, அமெரிக்க முன்னாள் அதிபர்கள் ஜார்ஜ் புஷ் மற்றும் கிளின்டன், மறைந்த விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கிங், நோம் சோம்ஸ்கி என பல பிரபலங்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பான விசாரணையில் வாக்குமூலம் அளிப்பதாக பில் கிளின்டனும் ஹிலாரி கிளின்டனும் தெரிவித்துள்ளனர். அதேபோல் எப்ஸ்டீன் உடனான தொடர்பே தங்கள் விவாகரத்திற்கு காரணம் என்று பில்கேட்ஸின் முன்னாள் மனைவி மெலிண்டா கூறியிருக்கிறார். இந்த கோப்புகளில் பிரதமர் மோடியின் பெயர் இடம்பெற்றதையும் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகின்றன. இரண்டாயிரத்து பதினேழு மார்ச் பதினாறாம் தேதி ட்ரம்ப் உடனான மோடியின் சந்திப்பிற்கு உதவுமாறும் சில ஆலோசனைகள் தேவைப்படுவதாகவும் தொழிலதிபர் அனில் அம்பானி அனுப்பிய செய்தியும் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறது. அமெரிக்க நீதித்துறை வெளியிட்டுள்ள முப்பத்தைந்து லட்சம் கோப்புகளில் இடம்பெற்றவர்களின் பெயர்கள் அடுத்தடுத்து வெளியாகி சூறாவளியாய் சுழன்றடித்துக் கொண்டிருக்கிறது.